அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. பாருங்க, தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தேன், தண்ணி வரல. ஒரு 3 பக்கெட் வந்து 2 பக்கெட் வந்திருக்கு, அவ்வளோதான். தண்ணி வரல, நின்றுடுச்சு. இங்கே கொஞ்சம் அந்த பக்கம் தண்ணி வர இடத்துல கொஞ்சம் உடப்பு ஏற்பட்டுட்டாமா, அதனால் இப்போது தண்ணி இன்னும் வரல. 2-3 நாளாகவே இதே பிரச்சனையாக இருக்குது. தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கே போய் பெரிய வீட்டில் போய் பிடிச்சிட்டு வர்றேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. பாருங்க, மயில் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. வேகமாக நடந்து ஓடி போயிரு. விட்டுங்கண்ணா மேய்ஞ்சி தைக்கணும், எங்கடா காணோம், ஓடிடுச்சா? இங்கே தான் நின்றுச்சு மயில் ஒன்று. இந்த நிற்கிது பாருங்க, அப்படியே பதுங்கிட்டு பாருங்க மயில். இந்த இடத்துல பாருங்க, அந்த நிற்கிது பாருங்க மயில். ஆகா ஆகா, பறந்துட்டா பறந்து ஓடிட்டு. மகேஷ் அக்கா வந்திருக்கா, அங்கே போய் செல்லிவாக்கா வீட்டில் போய் தண்ணி தூக்கிட்டு வரதுக்காக போயிருக்கு. ஏம்மா தண்ணி தூக்கிட்டு வர சொன்னால் கதையடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. ஆ பாப்பா உள்ளே போய் உக்காந்துரு, அப்புறம் அவ்வளோதான். அது பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் அதுக்கிட்ட மாட்டுவீங்க என்ன. அதனால சொல்கிறேன். அதான் சிக்கிக்கிட்டீங்க நீங்கள் அதுக்கிட்ட. ஆ இங்க பாருங்க, இந்த செம்பருத்தி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு, நல்லா இருக்குல்ல. இதெல்லாம் வைக்கல, நேரமாக கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மாதம் தொடர்ந்து ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தோமா, இன்னும் வைக்க முடியலை. குழி பறிச்சு தென்னம்பிள்ளைக்கெல்லாம் வந்து குழி நோண்டி வச்சுருக்கோம்.
அதில் தான் தண்ணி நிற்கிது. குழி நோண்டி இருக்குது. இன்னும் வந்து தென்னம்பிள்ளை போடல. ஒரு 5 குழியும் நோண்டி வச்சுருக்கோம். 5 தென்னம்பிள்ளைக்கு 7 தென்னம்பிள்ளைக்கு 5 குழி நோண்டி வச்சுருக்கோம். பார்ப்போம், டைம் கிடச்சதுன்னா போட்டு விட்றலாம். சார் நம்ம என்ன வேலை நடக்குது?
கீரை உருவிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முருங்கைக்கீரை குச்சி வந்து ஊனி வச்சு நல்லா இங்கேயே பறிக்கிற மாதிரி வந்து வளர்ந்துட்டு இப்போ எங்கேயுமே வந்து கேட்க வேண்டிய தேவையே இல்லை. இப்போ வந்து பறிச்சுக்கிட்டு வந்துட்டு தான் இப்போ வந்து உருவிக்கிட்டு இருக்கிறேன். ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு முட்டையும் முருங்கைக்கீரையும் சேர்த்து தான் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் வந்து மத்தியானம் முருங்கைக்கீரை பொரியல் பண்ணாலாமும் உருவிக்கிட்டு இருக்கிறேன்.
இது வந்து நாட்டுக்கோழி முட்டையும் முருங்கைக்கீரையும் போட்டு எண்ணெய் கம்மியாக ஊற்றி ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கீரையை நல்லா அவிச்ச மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி இது மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்றேன். அவிச்சு சாப்பிட்டா எனக்கு என்னமோ ஒமட்டுற மாதிரி இருக்குதா, அதனால சரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு போன்னு செய்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம்.
எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் இருந்ததுனால ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு அதே டவுனில் இருந்ததுன்னா கீரை கிடைக்காது.
நான் முருங்கைக்கீரை கூட காசு கொடுத்து வாங்குவோம்ல, வேணாம்ல.
ஆமாம்,
எப்போ கேட்டால் அம்மா தோசை ஊற்றி தரவான்னு.
தோசை.
ம், தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டேன்.
தோசையா கிடைக்குமா?
அடுத்தது வந்து மீன் வீட்டு ஓரத்துலேயே துள்ளிக்கிட்டு இருக்குது.
மீன் பிடிக்க போகிறோம்.
ஆச்சு உனக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி மீன் கட்டியில அழகா மேயுது.
ஆமாம், பிடிப்போம். ஆ பிடிப்போம். ஆ பிடிக்கிறியாம்மா?
இந்த வாட்டியெல்லாம் அனைத்துமே மிஸ் ஆகுது. அப்படியே அழகா எடுத்துனேன்.
இங்கே வாங்க, உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு வந்து கம்மியாக இருந்துச்சு அம்மா, மாவு கம்மியாக இருந்துச்சா, அதனால அப்படியே ரவா ரவா தோசை.
ம் ம் என்னது இது தண்ணியாக இருக்கு இவ்வளோ? ஓ, ரவா தோசை.
ரவா தோசை பண்ணுவோன்ட்டு இது பண்ணிட்டேன்.
ம் ம்
இங்கே தேங்காய் சட்னி அரைச்சி நல்லா தாளிப்பு கொடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
சாப்பாடு கொஞ்சமாக வடிச்சாச்சு. நைட் வச்சு ரசம் இருக்குது.
ம் சரி, உங்கள் அக்காவா சொன்னீங்களே கச கசன்னு போட்டு வச்சிருக்கோன்னு, இது என்னது? இதுக்கு பேர் என்ன?
என்னன்றது
இதெல்லாம் எடுத்து தானே அசம்பிள் பண்ணி வச்சிருக்கோம்.
ம் ஆ அனிதா நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அவங்கள போய் குறை சொல்லிக்கிட்டு இருந்தியே நீ.
எல்லாம் ரெடி பண்ணி. எப்ப பாராச்சு அக்கா இருக்கிறப்பெல்லாம் திட்டுறது, அந்த போன பிறகு பெருமையா இருக்கப்ப என்னைய அப்படிதானே திட்டுவீங்க,
ஏன் அப்பா இந்த பேரு இப்படி தாண்டி போத்து விடுவான்.
ம்
அந்த பிறகு பெருமையா சொல்லுவீங்க.
எப்படி போத்து விடுறாங்க தேவை. அம்மா என்ன என்ன தோசை சாப்பிட்றீங்க?
எவ்வளவு குட்டியா இருக்காங்க பாருங்க.
பக்கத்தில் என்னென்னமோ கிடக்கு.
முறுக்கு
முறுக்கு. தோசைக்கு சைடிஷ் வந்து முறுக்கா?
முறுக்கு.
ஆமாம், பாருங்க டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்களாமா.
எப்படி விளான்னு தெரியல.
தேங்காய் சட்னி, ரவா தோசை, முறுக்கு சைடிஷ். ம்
உள்ள எல்லாத்தையும் உட்காந்து ஆப்ரேட் பண்ணுவான் பாருங்கப்பா, அந்த பின்னாடி உள்ளதுல.
சரி, சாப்பிடுங்கள்.
எவ்வளோ பெரிய மீனை பாரு.
ஏம்மா, அடுத்தது வீடியோ எடுக்க கிளம்புங்கன்னா எல்லாம் உட்காந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஆ, போய் மீன் பிடிக்கலாம்னு இது பண்ணா.
நாங்கள் கடலில் பிடிக்கிறத பார்க்குறோம்.
மீன் இதை கடலை பிடிக்கிற பார்த்தா இவ்வளோ பெருசு இருக்கு, இங்க கண்ணுக்கு தெரியாத.
ஆ,
ஆனா இதை விட அதுதான் டேஸ்ட் நம்ம கிராமத்துல.
ஏண்டா பப்புலு? ஆ, அம்மா சரி, ரெண்டு அம்மாவும் சரியான சோம்பேறியாக இருக்குடா. ஆ, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது.
சோம்பேறியா இல்ல, இப்பதானே வந்து உட்கார்றனே.
ம், ஒன்று எவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருக்கிறான் சுனாமின்னு ஒரு பேர் வச்சு.
அதுல யாரோ கமெண்ட் சொல்லியிருக்காங்கண்ணா, என்ன சுனாமி வந்துட்டு இனிமேல் சூப்பர் சூப்பர்.
ம், எதில்?
நேற்று போட்ட வீடியோல கமெண்ட்ஸ் வந்து.
உன் வீடியோலையா? ஆ ஆ, படுத்து தூங்கிடும் அவ்வளோதான். அந்த சாப்பிட்டாச்சு காலை சாப்பாடு, தூங்கிட்டு நம்ம 4 மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க.
மதிய
ஐயோ, எனக்கு பகல
ம்
சாப்பாடு.
தூக்கமே இல்லை.
ம்.
மீன் பிடிக்கணுமா வேண்டாமா? இந்த மீனை பார்த்துட்டு.
சரி வாங்க போய் மீன் பிடிக்குமா?